கச்சத்தீவை மீட்கணும்னு திடீர்னு திமுக ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது சட்டப்பேரவையிலே. ஏன் இந்த நேரத்துல திடீர்னு கச்சத்தீவை கொண்டு வராங்க, கச்சத்தீவு இப்போ ஒரு பேசு பொருளாவே இல்லையே அப்படின்ற ஐயம் சந்தேகம் எல்லாருக்கும் இருந்துச்சு. நம்ம எப்படி முதல்ல நினைச்சோம்னா பாஜக அதிமுக கூட்டணி வரதுனால ஏதோ செய்யுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வையோட பார்த்தோம். அப்புறம் வேற ஏதாவது இருக்குமான்னு தேடி பார்க்கும்போது நேற்றும் இன்றைக்கும் சில செய்திகள் கசிந்திருக்கு. அப்போ அங்க நடக்க போறது என்ன? கச்சத்தீவு மீட்கப்பட போகுதா, இல்ல என்ன நடக்க போகுது அங்க? அது என்ன நடந்தாலும் அது தமிழர்களுக்கும் குறிப்பா அதனால அதிகமா பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நல்லதா கெட்டதா, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல கச்சத்தீவு மீட்கணும்னு ஒரு தீர்மானத்தை திமுக சில நாட்களுக்கு முன்னாடி கொண்டு வந்துச்சு. அது ஏன் கொண்டு வந்துச்சுங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தாலும் இவங்க வந்து பாஜகவோட ஒரு போட்டி நிலையில இப்போ அதுக்காக செய்யறாங்க. இதை பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்குது அப்படின்னா பாஜக மேல என்னென்னலாம் பழி சுமத்தலாம், இந்த நேரத்துல அவங்க சரியா செய்யாத செயல்பாடுகள்னு எதெல்லாம் சுட்டி காட்ட முடியும்னு எடுத்து இவங்க ஒரு தீர்மானத்தை போட்டு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்களோ. ஏன்னா தீர்மானம் போட்டா அங்க கொண்டு போகப்படும், கொண்டு போய் அவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்னா பாத்தீங்கன்னா நாங்க தீர்மானம் போட்டா அவங்க எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி திமுக நல்ல பேர் வாங்கிக்கலாம். கடைசியில இந்த ரெண்டு நாடக கூட்டமும் சேர்ந்து என்ன செய்யுங்கிறத தமிழர்கள் தொடர்ச்சியா பார்த்திருக்கோம். அதனாலதான் இதுல ஏதோ சரியில்லையேன்னு தேடும் போது நேற்றும் இன்றைக்கும் ஒரு சில செய்திகள் கசிந்திருக்கு. அது என்னன்னா, கச்சத்தீவு சிக்கல் முற்றும் ஒரு முடிவுக்கு வரப்போறதா டெல்லி வட்டாரங்கள் பேசுது. அதுலயும் குறிப்பா என்னன்னா, இந்தியா இலங்கைக்கு பல கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, பல நூறு கோடி, பல ஆயிரம் கோடிகள் வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. அதை அங்க மூன்று ஜனாதிபதிகள் குடியரசுத் தலைவர்கள் இருக்கும் போதும் அவங்க வந்து அந்த தொகைகளை கொடுத்துருக்குறாங்க. அது கடைசியா இலங்கையில ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளாச்சு. அங்க பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு அங்க ஏற்கனவே இருந்த தலைமைகள் அடித்து விரட்டப்படும் நிலை வரைக்கும் நடந்துச்சு. அதனால அந்த சூழல்ல இருந்து அவங்கள காக்கிறதுக்கு இந்தியா தான் முதன்மையா நின்று உதவுச்சு. எந்த உதவியும் சும்மா செய்ய மாட்டாங்க இல்லையா? அந்த உதவியின் பலனா கச்சத்தீவை லீஸுக்கு எடுக்கிறதுக்காக பாஜக அரசு அவங்க கிட்ட, இந்திய அரசு அவங்க கிட்ட, இலங்கை கிட்ட பேசியிருக்கிறதா சில செய்திகள் வருது. குறிப்பா இந்த லீஸுக்கு எடுக்கிறதுனா என்ன பண்ணுவாங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் அந்த மாதிரி ஒரு லீஸ் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு இந்திய தரப்புல கேட்டிருக்கிறதாகவும் அவங்க வந்து ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் வரைக்கும் ஒத்துக்கிட்டாங்க, இன்னும் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பேச்சுவார்த்தைகள் நெகோசியேஷன்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. இப்ப இதனாலதான் இவங்க இதை செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒண்ணு நடக்க போகுது, இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் விரைவில் இருக்குங்கிற செய்தியை நமக்கே தெரிய வருதுன்னா திமுகவுக்கு தெரியாதா?
தெரிய வந்த பிறகு அது நடந்தா பாஜகவுக்கு நல்ல பேர் கிடைச்சிருமே, அதை விடக்கூடாது, நம்ம அந்த பேரை வாங்கிடணும், அந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுத்தனால நடந்ததுன்ற மாதிரி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுக இதுல வம்படியா வாண்டடா உள்ள போய் ஒரு தீர்மானத்தை போட்டு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறது போறோம். அடுத்து அங்க ஏதாவது நடந்துச்சுன்னா பாத்தீங்களா நாங்க தீர்மானம் போட்டு அழுத்தம் கொடுத்தோம் அதனால தான் நடந்துச்சுன்னு காட்டுறதுக்காகவும் தான் செய்யறதா சொல்லப்படுது. சரி, அப்படியே இது நடந்தா கூட பாஜக நல்லதுக்காக தமிழர்களுக்காக அந்த மீனவர்களுக்காக செய்யும் நீங்க நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. கட்டாயம் எந்த காலத்திலையும் இந்த பாஜக செய்யவே செய்யாது அவங்க. அதனாலதான் அண்ணன் சீமான் ரொம்ப எளிமையா மனித குல விரோதின்னு சொல்றாரு. இப்ப அதை லீஸுக்கு எடுத்து அவங்க என்ன செய்யறதா திட்டமிட்டு இருக்காங்கன்றதா ரொம்ப முக்கியமான செய்தி. அவங்க அங்க ஒரு இராணுவ தளத்தை அமைக்கணும்னு விரும்புறாங்க. ஏன் அங்க போய் இராணுவ தளம்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும் இலங்கையில ஒரு பகுதியில சீனா ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு துறைமுகத்தை அமைச்சு அது வழியா அவங்களோட கட்டுப்பாடை விரிவாக்கம் செய்து கொண்டே இருக்காங்க. அப்ப சீனா ஏற்கனவே ஒரு முக்கியமான பகுதியை, தெற்காசியால ஒரு முக்கியமான பகுதியில அவங்க ஒரு இராணுவ தளத்தை அமைச்சிருக்காங்க அப்படின்னா அதை எதிர்கொள்றதுக்கு அதுக்கு கிட்டைய அருகிலேயே இந்தியா ஒரு ஏதோ ஒரு தளத்தை அமைச்சாக வேண்டிய ஒரு கட்டாயம் இந்தியாவுக்கு இருக்கு. அதுக்கு கச்சத்தீவு சரியான இடமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க இந்த லீஸ் பத்தி பேசியிருக்கிறதா செய்திகள் சொல்லப்படுது. இப்ப இது என்ன லீஸுக்கு எடுக்கிறது புதுசா இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது புதுசு கிடையாது. இந்தியாவுக்கும் புதுசு கிடையாது, இங்க தெற்காசிய பகுதிக்கும் புதுசு கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல இலங்கையில தென்னிலங்கையில கிழக்கு பகுதியில அம்பந்தோட்டா துறைமுகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த அம்பந்தோட்டா துறைமுகத்தை சீனா தொண்ணூத்தொன்பது ஆண்டு லீஸுக்கு எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல குறிப்பா எடுத்தாங்க. அது ஒரு தொண்ணூத்தொன்பது ஆண்டு லீஸு. அந்த இடத்த முழுமையா சீனா தான் இப்போ அங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து சீனாவின் சட்டம் தான் செல்லும், இலங்கையின் சட்டம் கூட செல்லாது. அந்த அளவுக்கு அவங்க ஒரு அவங்களோட பிடியில அந்த இடத்த வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய அச்சுறுத்தலா, த்ரெட்டா தான் இந்தியா மற்றும் இந்த தெற்காசிய முழு பகுதியுமே சீனாவோட வருகையை அந்த இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறத எல்லாருமே பாக்குறாங்க. இப்ப அங்க நடந்த பொருளாதார சிக்கலுமே இந்த பின்புலத்துல அமெரிக்கா தூண்டுதல்ல நடந்துச்சோ அப்படிங்கிற ஐயங்கள் கூட எழுப்பப்பட்டது. இல்ல இந்தியாவுக்கு கூட அதுல ஒரு பங்கு இருக்குமோ அப்படிங்கிற ஐயங்கள்லாம் எழுப்பப்பட்டிருக்கு அந்தந்த காலகட்டங்கள்லயே. இப்ப அது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு சீனா இருக்குன்னா அதை எதிர்த்து ஒரு முகாம் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா கச்சத்தீவுக்குள்ள போகுது. அப்புறம் இதுல வெறும் சீனா தான் இங்க செஞ்சிருக்காங்கன்னா தெற்காசியா தெற்காசிய நாடுகள்ல இருக்கிற ஒரு நாடான பெரிய நாடான இந்தியாவே இதை மாதிரி ரெண்டு வேற இடங்கள்ல இராணுவ தளங்களை அமைச்சிருக்கு. அதுல முதன்மையானது எதுன்னா ஐனி ஏர்பேஸ்னு சொல்றாங்க. அதை வந்து கிசார் மிலிட்ரி ஏர்ட்ரோம்னு சொல்றாங்க. இது வந்து தஜிகிஸ்தான்ல இருக்கு. தஜிகிஸ்தான் எங்க இருக்குன்னா மத்திய ஆசிய பகுதியில இருக்கிற ஒரு நாடு அது. இந்த சோவியத் ஒன்னா இருந்த போது அதுல இருந்த நாடு அது. அதுல இருந்து பிரிந்து வந்த பிறகு அந்த நாடு ஒரு சின்ன சிறிய நாடா இருக்கு. அந்த நாட்டுல ஒரு பகுதியை ஐனி ஏர்பேஸ்னு இந்தியா போயிட்டு ஒரு பகுதியை லீஸுக்கு எடுத்து அங்க அவங்களோட ராணுவ தளத்தை அமைச்சிருக்கிறாங்க.
இப்ப இந்தியாவுக்கு மத்திய ஆசிய பகுதியில ஒரு இடத்துல அவங்களோட ராணுவ தளம் இருந்தா நல்லதுன்னு நினைச்சாங்க. அதுக்காக தான் அந்த இடத்த, அதுவும் தஜிகிஸ்தான்ல அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அவங்களோட ஒரு பேஸை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த உருவாக்குனது கூட முற்று முழுதா ஒரு புது தளம், புது பேஸ் கிடையாது. அது ஏற்கனவே சோவியத் காலத்துல பயன்படுத்தப்பட்டு அதுக்கு பிறகு பயன்பாட்டுல இல்லாத ஒரு பேஸை எடுத்து அதை புதுப்பிச்சு ரீஃபர்பிஷ் பண்ணி இந்தியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. அதே இடத்துல இவங்க சொல்ற அந்த Ayni airbase கிட்டேயே ரஷ்யாவும் இன்னைக்கும், சோவியத்ல இருந்து இந்த நாடு பிரிஞ்சு வந்திருந்தாலும் ரஷ்யா இன்னைக்கும் ஒரு சின்ன இடத்த தன்னுடைய கட்டுப்பாட்டிலையும் இன்றைய வரைக்கும் வச்சிருக்கு. அதே போலதான் ஈரானோட ஒரு துறைமுக பகுதியான Chabahar Port அப்படின்னு சொல்றாங்க, சஹாபர் துறைமுகம். அந்த துறைமுகத்தையும் இந்தியா ஒரு பத்தாண்டு லீஸ்க்கு எடுத்திருக்கு. அதுவும் அந்த பத்தாண்டு லீஸ் லீஸ் வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க கூடியதுதான். அதை ரினியூ பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு லீஸ்ல எடுத்திருக்கிறாங்க. அது எதுக்கு எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது ஈரான்ல இருக்கு. ஈரான் நமக்கு தெரியும். அது எதுக்காக குறிப்பா எடுக்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கோ இல்ல மற்ற மத்திய ஆசிய பகுதிகளுக்கு போகணும்னா இடையில பாகிஸ்தான் இருக்கு. பாகிஸ்தானோட சிக்கல் இல்லாம மத்திய ஆசிய பகுதிகளுக்கு இவங்களுக்கு ஒரு வழி தேவைப்படுது, ஆப்கானிஸ்தானுக்கும் மத்திய ஆசிய பகுதிகளுக்கும். அப்ப அது தேவைன்னா அதுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் லொகேஷன் அவங்களுக்கு தேவைப்படுது. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் ஈரானோட இந்த சஹாபர் பேஸ். இப்ப இந்த மூன்று பகுதிகள் எப்படி லீஸ் எடுத்திருக்காங்கன்ற செய்திகள்லாம் இன்னும் விரிவா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இது மூன்றை பத்திய செய்திகளையும் இணைப்புகளை நான் கொடுக்குறேன், இங்க டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இப்ப மீண்டும் கச்சத்தீவுக்கு வருவோமே. இப்ப இந்த மாதிரி இந்த மூன்று இடங்கள் நான் சொன்னது எப்படி லீஸ் எடுத்திருக்காங்களோ அந்த மாதிரி கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து இப்ப லீஸ் எடுக்கிறதுக்கு இந்தியா பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப இதை லீஸுக்கு எடுத்தாங்கன்னா மீனவர்களோட பிரச்சனை தீர்ந்து விடுமே, நம்மளுடைய மீன்பிடி பகுதி வந்து அதிகரிக்குமே, அதனால இந்த பிரச்சனை இனிமேல் இருக்காதேன்னு நீங்க நினைக்கலாம். இப்ப நம்ம அதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துச்சு, கச்சத்தீவு இலங்கை கொடுத்த பிறகு நம்மளோட மீன்பிடி பகுதிகள் குறைஞ்சிருச்சு, மீ நம்மளோட எல்லை குறைஞ்சிருச்சு, அதனால மீன்பிடி பகுதிகள் குறைஞ்சிருச்சு. இப்ப இது குறைஞ்சதுனால எல்லை தாண்டி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம் மீனவர்களை அங்க இலங்கை ராணுவம் அவங்கள கூட்டிட்டு போய் கைது செய்யறது, அடிச்சு துன்புறுத்துறது, கொலை செய்யறது வரைக்கும், இது வரைக்கும் அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டும் சுட்டு கொலை செய்யப்பட்டும் கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்கள், தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம இவங்களுக்கும், தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் ஈழத்து மீனவர்களுக்கும் ஒரு சண்டையை மூட்டிவிட்டு இவங்க ஒரே இனம், அந்த ஓர்மை ஏற்பட்டு விடாம இருக்கிறதுக்காக இவங்களுக்கு சண்டை மூட்டி விடுறதுக்கும் இந்த பகுதியை இந்த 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 மாதிரி வேலைகள்ல ஈடுபட்டு இந்த இலங்கை ராணுவம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப இப்படி இருக்கிற இடத்துல இதை லீஸுக்கு எடுத்தா நமக்கு சிக்கல் தீரும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உறுதியா தீருமான்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கு இந்தியா கட்டாயம் தமிழக மீனவர்களை மற்ற பகுதி மீனவர்கள் போல பாக்குதாங்கிற ஐயமே உண்டு. ஏன்னு நான் சொல்லிடுறேன். குஜராத்ல ஒரு மீனவர் பாகிஸ்தான் கடற்படையால கைது செய்யப்பட்டார்ன்ற செய்தி வந்த உடனே உடனே அதுக்கு டெல்லியில இருந்து குரல் வருது, மொத்த இந்தியாவுக்கும் அது செய்தி ஆகுது. இதை பார்த்த பாகிஸ்தான் அவனே அவனை விடுவிச்சுட்டாங்க, அந்த மீனவரை விடுவிச்சுட்டாங்க. அவர் குஜராத் மீனவரா பார்க்கப்படல, குஜராத்தி மீனவரா பார்க்கப்படல, அவர் ஒரு இந்திய மீனவரா பார்க்கப்பட்டார். அதே போலதான் கேரளாவில் ஒரு மீனவரை இத்தாலியை சேர்ந்த ரெண்டு பேர் கொன்னுட்டாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து அந்த இராணுவத்தை கடற்படையை சார்ந்தவங்க தான். உடனே மொத்த இந்தியாவும் அதை பெரிய செய்தியாக்கி கேரளா அவங்கள விட மாட்டேன்னு அந்த இத்தாலிக்காரங்களை வந்து கைது செஞ்சு வச்சு பெரிய அழுத்தங்களை கொடுத்து இத்தாலி அதுக்கு பிறகு டெல்லியோட பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாலும் நாங்க விட மாட்டோம்னு கேரள அரசு விடாப்பிடியா இருந்து இப்படியெல்லாம் அது நடந்துச்சு. அதனால அந்த நாடுகள்லாம் இந்த இந்த பகுதிகள்லாம் இந்த மாநிலங்கள்லாம் சரியான ஒரு இன கட்டுமானம் இருக்கு. அதனால அவங்க மீனவர்களை தொட்டா அவங்க கட்டாயம் சீறி எழறாங்க. அதனால இந்தியா வந்து அவங்கள இந்திய மீனவர்கள்னு பார்த்து அவங்களுக்கு தேவையானதை சரியா செஞ்சு கொடுக்குது. ஆனா தமிழக மீனவர்கள் மட்டும் அவர்கள் தமிழக மீனவர்களாக பார்க்கப்படுவார்கள், என்றைக்கும் இந்திய மீனவர்களா பார்க்கப்பட்டது இல்லை. அதனால்தான் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் செத்த பிறகும் சரியான கடுமையான நடவடிக்கை எடுக்காம இன்ன வரைக்கும் இழுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லையே அப்படின்னு பார்த்தா என்னன்னா, இந்திய ராணுவமே நம்முடைய மீனவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மீனவர்களை அடிச்சு துன்புறுத்திருக்கு, கொலையும் செய்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு முறை இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. இருபத்தி ரெண்டுல நடந்த நிகழ்வு என்னன்னா, அடிச்சு துன்புறுத்தி அனுப்புனாங்க. எதுக்காக தெரியுமா? இந்தியில பேசுன்னு சொல்லி. அவர் வந்துட்டு கடுமையான காயங்களோட வந்தவர் வந்து சிகிச்சை எடுக்கும் போது அவர் சொன்னதுதான், இந்தியில பேசுன்னு என்ன அடிச்சாங்க அப்படின்னு. இவ்வளவு நடந்த பிறகும், எண்ணூறு பேர் கொல்லப்பட்ட பிறகும், இந்திய ராணுவமே ஒரு தமிழ்நாட்டு மீனவரை அடித்த பிறகும், அடித்து துன்ப, அதுவும் இந்தியில பேச தெரியல, அவர் தமிழ்ல பேசினாரு, தமிழ்ல பதில் சொன்னாருங்கிறதுக்காக அடிச்சு துன்புறுத்தி அனுப்புனாங்கல்ல, அதுக்கு பிறகும் கூட இங்க இருந்த அரசுகள் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்ப கச்சத்தீவுக்கு தீர்மானம் போட்ட இதே மானங்கெட்ட திமுக அரசு தான் நான் சொன்ன இந்த இந்தியில பேச தெரியலங்கிறதுக்காக ஒரு மீனவரை அடிச்சதையும் பெரிய பேசு பொருளா ஆக்காம கடந்து போச்சு. அதனால மீனவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை, இதை லீஸுக்கு எடுக்கிறதுனால நன்மை நடந்துருமான்னு கேட்டா தெரியாது. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா இலங்கை ராணுவம் மட்டும் இல்லாம இந்திய ராணுவமும் தாக்கியிருக்கு. அப்ப நாளைக்கு தாக்க மாட்டாங்கன்னு நமக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. இப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல திமுக இதை தெரிஞ்சுதான், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் இப்ப தீர்மானத்தை அவசர அவசரமா கொண்டு வந்திருக்கு. ஏன்னா முன்னறிவிப்பு எதுவும் இல்லை, இதை பத்தி பேசு பொருள் இல்லை, எதுவுமே இல்லாம திடீர்னு வந்ததுதான் இந்த கச்சத்தீவு தீர்மானம். அதனால இதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு நமக்கு ஓரளவுக்கு இதெல்லாம் வச்சு, இந்த செய்திகள்லாம் வச்சு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இது வரும்போது பாஜக எப்படி இங்க அணுகுச்சுன்றத நம்ம குறிப்பா பார்க்கணும். ஏன்னா இது ரெண்டுமே நாடக கம்பெனி, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த செய்திகள்லாம். திமுக நாடகம் இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு, பாஜக இந்த பக்கம் செய்யுது, அது எதுக்கு செய்யுதுங்கிறது காத்திருந்தா தான் தெரியும். ஆனா இங்க நடந்தது, தமிழ்நாட்டுல நடந்த இந்த தீர்மானம் ஒட்டி நடந்தது இருக்குல்ல, ஏற்கனவே நமக்கு தெரியும். விரிவா இதை பத்தி ஒரு காணொலி போட்டிருக்கோம். இது வரைக்கும் நடந்தது என்ன, வரலாறு என்னன்னு அதை வந்து நீங்க இதுக்கு முன்னாடி காணொலியா வேங்கையிலேயே இருக்கு, அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல Annamalai என்ன சொன்னாரு, வானதி என்ன சொன்னாங்கன்னு இருக்குல்ல, தீர்மானம் வரும்போது சட்டப்பேரவைக்குள்ள இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவங்க அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசியிருக்கிறாங்க. ஆனா வெளியில Annamalai இது திமுக நடத்தும் நாடகம்னு சொன்னாரு. இயல்பா இதை நீங்க பார்க்கும்போது தீர்மானம் போறது கச்சத்தீவை மீட்கணும்னு. மீட்கணும்னு சொல்லும்போது சரிதானே, அப்ப ஆதரவு தானே தெரிவிக்கணும், பாஜக சரியா செஞ்சிருக்க அப்படின்னு. ஆமா, சரியா செஞ்சது போலதான் நமக்கு தெரியும். ஆனா வெளியில Annamalai சொன்னார்ல, அதுக்கு காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ஏதோ இன்னைக்கு நேத்து முடிவு பண்ணிட்டு திடீர்னு கச்சத்தீவை லீஸுக்கு எடுக்கிறதெல்லாம் வரமாட்டாங்க. அதெல்லாம் நீண்ட காலம் திரைமறைவுல பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டுதான் இருந்திருக்கும். இது பத்தின செய்திகள் நமக்கு கசியறது என்னன்னா, ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி Annamalai அவர்கள் பாஜக தலைவரான பிறகு இலங்கைக்கு போனார், ஒரு சுற்றுப்பயணம் போனார். குறிப்பா யாழ்ப்பாணம் தமிழ் பகுதிகளெல்லாம் சுற்றி வந்தாரு, எல்லாரும் பார்த்திருப்போம். அவங்க செய்யும் போது அங்க இந்தியும் குடியேறுச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க அப்படிதான் செய்வாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி அவர் அந்த பயணத்தின் போதே இந்த கச்சத்தீவு பற்றிய சிக்கல்களை பேசியிருக்கிறாங்க. இது போல ஒரு தீர்வுக்கு நம்ம வர முடியும்ன்றத அப்பவே பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அப்படின்னு சில செய்திகள் கசியுது. அப்ப ஏற்கனவே தெரிஞ்சதுனாலதான் இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு திமுகவுக்கு தெரிஞ்சு தீர்மானத்தை கொண்டு வருதுன்னா திமுக நாடகம் ஆடுதுன்னு Annamalai சொன்னார். அப்ப ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடியே இதுக்கு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, அதை எதையுமே சொல்லல, அதனால எந்த நடவடிக்கையும் இவங்க எடுக்கல அப்படின்னா இவங்க நாடக கம்பெனினா நீங்களும் நாடக கம்பெனி தானே, நீங்க ஏன் சொல்லல, நீங்க ஏன் மக்களுக்கு வெளிப்படையா? ஏன்னா எடுத்து கொடுக்கும் போது Congress சொல்லல அப்படிங்கறதான் நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. மக்களை கேட்டிருக்கணும், மக்களுக்கு சரின்னா கொடுத்துருக்கணும். இல்ல இங்க இருக்கிற அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது மக்கள்கிட்ட அதை கேட்டிருக்கணும். கருணாநிதி மறைச்சார், அவர் செய்த துரோகத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இல்ல சும்மா நான் தீர்மானம் நிறைவேற்றுறது போல நிறைவேற்ற நீங்க பாட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு அவர் செஞ்சிருக்கிறார். இங்க பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் எழாம பாத்துக்கிட்டார். இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் மீண்டும் செய்ததுதான். எழுபத்தி நாலுல புரிந்து கொள்ளாத தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஓரளவுக்கு புரிந்து கொண்டதுனாலதான் இன்றைக்கு அங்கிருந்து ஒரு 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 முன்னேற்றம், தமிழ் இன கட்டுமானத்துல ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கு இவங்க செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிற நிலைக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்திகளை கொண்டு வரோம். தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம நம்மளை தற்காத்துக்க முடியும். இந்த மாதிரி என்ன நடக்குது, நடக்கிறது ஏன் நடக்குது, நமக்கு நல்லதா கெட்டதா, இதெல்லாம் புரிஞ்சுக்க இந்த செய்திகள் நமக்கு கட்டாயம் தேவைப்படுது. Congress ஐ பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி இதை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அபத்தமான பேச்சை செல்வ பெருந்தகையும் பேசியிருந்தாரு. அவங்க வந்து சின்ன பகுதியை கொடுத்து, அது எவ்வளோ ஒன்னு புள்ளி ஒன்பது அதாவது ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கிற பகுதி தான். இங்க நின்னா அந்த பக்கம் தெரிஞ்சிரும், அந்த அளவுக்கான ஒரு பகுதி தான். மொத்தமா பார்த்தா கூட இருநூத்தி தொண்ணூறு ஏக்கரோ என்னவோ சொல்றாங்க, அவ்வளவுதான் பரப்பளவு. அதை கொடுத்துட்டு பல லட்சம் ஏக்கர் நம்ம மீன்பிடி உரிமையை வந்து வாங்கியிருக்கிறோம் அப்படின்னலாம் செல்வ பெருந்தகை பேச அந்த மாதிரி அபத்தமான பேச்சுகள். இதனால்தான் Congress இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த நிலையில இருக்கோ அந்த நிலையில இருக்கு. அது ஒரு பக்கம் வச்சிரும். இப்ப பாஜகவும் Congress உம் என்றைக்கும் தமிழர்களுக்காக செய்யாதுன்னு தெரியும். ஆனா இப்படி ஒரு செயல்பாட்டுல இவங்க இறங்கி இருக்கிறாங்க. இதோட பின்புலம் இப்படி இருக்கு, இதை பயன்படுத்திக்கிட்டு தான் நல்ல பேர் வாங்கணும்னு திமுக செயல்படுது. கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு நல்லது செய்யணும், இந்த சிக்கலை தீர்வு காணணும் அப்படின்லாம் யாரும் இங்க எதுவும் செய்யலைங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து நல்லா புரியுது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு வகையான ஒரு பார்வையும் இதுல நமக்கு தேவைப்படுது. என்னன்னா, சின்ன நாடுகள் இருக்கு அப்படின்னா அந்த சின்ன நாடுகள், சின்ன நாடுனா அங்க பொருளாதாரமும் அந்த நாட்டுக்கு ஏற்ப தான் இருக்கும். வளங்கள் பெரிய அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. சிறிய நாடுகள், சில இலங்கை வந்து ஓரளவுக்கு நல்ல இயற்கை வளம் இருக்கிற பகுதி தான். எல்லா நாடுகள்லையும் இந்த மாதிரி ஒரு நல்ல இயற்கை வளம் பொருந்திய ஒரு அமைப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படி இல்லை அப்படின்னாலும் சரி, இல்லை இயற்கை வளம் இருக்கு ஆனாலும் சின்ன நாடு அப்படின்னா அந்த நாட்டு நாடு வந்து சின்னதா இருக்குன்றதை பயன்படுத்திக்கிட்டு பக்கத்துல இருக்கிற அல்லது பெரிய வல்லாதிக்க நாடுகள் அந்த நாட்டுல இருந்து தங்களுக்கான நலன், தாங்கள் எதை சுரண்டி அங்கிருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற வகையில பார்த்து இந்த மாதிரி லீஸுக்கு எடுக்கிறதும் அவங்கள போய் ஆக்கிரமிக்கிறதும், அதுக்கு அவங்க வழி கொடுக்கலன்னா அங்க இருக்கிற அரசுகளையே வந்து மொத்தமா தூக்கி எறிகிற, இல்லைன்னா அங்க ஒரு புரட்சி உருவாகிற ஒரு சூழலை ஏற்படுத்துறதும் தொடர்ச்சியா நடக்குது. நீங்க வந்து மத்திய ஆசியா, ஆப்பிரிக்க நாடுகள்ல எல்லாம் நிறைய இடங்கள்ல இது மாதிரி நடந்ததை பார்த்துருக்கோம். ஆனா தெற்காசியாவுக்கே இது வந்துருச்சு. அண்மையில இலங்கையில நடந்துச்சு. அங்கேயும் இது போல இந்தியாவோ அல்லது அமெரிக்காவோ தலையிட்டு தான் அங்க அரசுக்கு எதிரான ஒரு புரட்சியை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே போலதான் வங்கதேசத்துல அண்மையில ஏற்பட்டது. அங்க இருந்த, அதாவது அமெரிக்கன் டீப் ஸ்டேட், அவங்க தான், அமெரிக்கா தான் அதை முழுமையா செஞ்சதுன்னு நிறைய பேர் நம்புறாங்க. பல செய்திகளும் வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி பெரிய நாடுகள், வல்லாதிக்க நாடுகள் தங்களுக்கு அருகில் இருக்கிற இல்லது தங்களுக்கு தேவையா இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் லொகேஷன் அவங்க நினைச்சிட்டாங்கன்னா தேவையா இருக்கிற அந்த பகுதியில எப்படியாவது எதையாவது எடுத்து, இல்லைன்னா அவங்களுக்கு எதையாவது கொடுத்து அந்த இடத்துல போய் ஒரு நமக்கான ஒரு இராணுவ தளத்தை உருவாக்குறதோ அல்லது ஒரு துறைமுகத்தை உருவாக்குறதோ இல்லை தங்களுக்கு தேவையான ஒரு வணிக நோக்கத்திலேயோ இல்லை வளங்களை சுரண்டும் நோக்கிலேயோ ஏதோ ஒரு செயல்பாட்டுல இறங்குறாங்க. இப்ப உலகம் முழுக்க இருநூறு நாடுகள் இருந்தாலும் அதுல கையளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு இருபது நாடுகளுக்குள்ளதான் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்த கொஞ்சம் பெரிய நாடுகள் இருக்கு. அப்ப மீதி எல்லாமே நீங்க இருபது முப்பது நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த முப்பதை தவிர மீதி நூத்தி எழுபது நாடுகள் சிறிய நாடுகளா இருக்கதான் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த இந்த முப்பது பெரிய நாடுகள் இந்த நூத்தி எழுபது சிறிய நாடுகளை சுரண்டி பிழைக்கும்னா இது எப்படி ஒரு நல்ல உலகமா அமைய முடியும்? அந்தந்த இடத்துல அந்தந்த பகுதியில அந்த மண்ணை சார்ந்த மக்கள் வாழ்வாங்க. அப்ப அவங்கள போய் நீங்க இப்படி சுரண்டி, இது இன்னைக்கு ஒரு என்ன இதுலனா இதனால என்ன ஆயிட போகுதுன்னா, இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தொண்ணூத்தொன்பது ஆண்டுங்கிறாங்க. தொண்ணூத்தொன்பது ஆண்டு கழிச்சு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அந்த தொண்ணூத்தொன்பது ஆண்டுகள்ல அந்த நிலப்பரப்பு நல்லா இருக்கணும்னு இவன் ஏன் நினைக்க போறான்? தொண்ணூத்தொன்பது ஆண்டு தான் இருக்குன்னா அதுக்குள்ள என்னால எவ்வளவு சுரண்ட முடியுமோ சுரண்டிட்டு போகணும்னு நினைச்சானா, சுரண்டுனா அங்க இருக்க வளங்கள் போயிடும். வளங்கள் போயிடுச்சுன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரம் போகும். இது மட்டும் இல்லாம தொண்ணூத்தொன்பது ஆண்டுகள் ஒரு வல்லாதிக்கம் ஒரு இடத்துல போய் உட்கார்றதுனால அவங்களோட கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாத்தையும் மாத்திடுவான். இவனுக்கு தேவையான சந்தையா அந்த நாட்டை மாத்திடுவான். அவங்களுக்கு, அதாவது இந்த பெருமுதலாளிகளுக்கு, பெரு நாடு, பெரிய நாடுகள் வல்லாதிக்கங்களுக்கு சர்வீஸ் செய்யற, சேவை செய்யற ப வகையில இந்த நாடுகளை மாத்தி அமைச்சிருவாங்க. அப்படி மாத்தி சர்வீஸ் பேஸ்டா அவங்கள மாத்திட்டு அவங்கள கன்சியூமர் பேஸ்டா இவங்களோட பொருட்களை விற்கிறதுக்கான ஒரு சந்தையாவும் மாத்திட்டாங்கன்னா அந்த நாடுகளுக்கு தனித்துவமே இல்லாம போயிடும். இதை நோக்கி தான் இந்த மொத்த உலகமும் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒரு பெரிய உலக ஒழுங்கு மாற்றம் நடந்துச்சு. இப்படியே இந்த நாடுகள் செயல்பட்டுக்கிட்டு இருந்தா விரைவில் இன்னொரு உலக ஒழுங்கு மாற்றமும் வரும்.